Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. லாஸ்ட் பாட்டை நம்ம ஆஹிலோட காரில் அந்த சூனியக்காரி போய் விழுந்துட்டா. அதுக்கப்புறம் அவளை டேபிளில் படுக்க வச்சுட்டு யார் இந்த பொண்ணு இப்படி வந்து அடிபட்டாலே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஆஹிலும் நமக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் இங்கேருந்து போக போகிறான். அப்போ ஒரு பொண்ணு அங்கேருந்து ஓடி வந்துட்டு இருக்கா. நான் டாக்டர் தான், நான் செக் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால இவனும் அங்கே நின்று பார்த்துட்டு இருக்கான். அந்த பொண்ணு செக் பண்ணி பார்த்துட்டு இவ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, இவ எதுவுமே சாப்பிடலை போல, இப்படியே போச்சுன்னா இவளும் இவளோட குழந்தையும் செத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் நம்ம ஆஹில் இதெல்லாம் கேட்டுவிட்டு அவன் தான் ஒரு எமோஷ்னல் ஃபூல் ஆச்சு. ஸோ அதனால அவளை திரும்ப வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டான் அவனோட வீட்டுக்கு. ஸோ இதை பார்த்துட்டு அந்த ஆண்டியும் லத்தீஃபும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இவளை நம்ம போட்டு அந்த பாடு படுத்துனேமே, இப்போ இவ திரும்ப வீட்டுக்கு வந்துட்டாலே நம்மளை போட்டு என்ன பாடுபடுத்துவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும் போதே ஆஹில் அந்த லத்தீஃபை கூப்பிட்டு இவளை போய் கெஸ்ட் ரூமில் தங்க வை அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் இவளும் பயந்துக்கிட்டே போகிறா. பக்கத்தில் போன அடுத்த செகண்டே அவளோட கழுத்து நெரிச்சு சாகடிக்க போகிறா. ஸோ அது எல்லாமே கனவு தான். அவள் அப்படியே பயந்துட்டு நிற்கிறத பார்த்துட்டு ஆகிலும் சத்தம் போடுறான், என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா, வந்து இவளை உள்ளே கூட்டிகிட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் அவளும் பயந்துக்கிட்டே அவளை உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறா. நம்ம ஆகிலும் அவனோட ரூமில் வந்து நின்றுக்கிட்டு சனமை பற்றியே தான் யோசிச்சுட்டு இருக்கான். சனமோட ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டு அப்போ பார்த்தா கரெக்டாக சனமுமே கால் பண்ணுறா. நான் இப்போ தான் உன்னை பற்றி நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஏன்னா என்னை பற்றி நினச்சிங்களா, என்ன நினச்சிங்க அப்படின்னு கேட்டால், இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எதுக்காக கால் பண்ண அப்படின்னு கேட்டால், அதுவா இன்னைக்கு நைட்டு போபாலில் விண்கல் போலியுமாமே, அந்த நேரத்தில் நம்ம என்ன விஷ் கேட்டாலும் அது நடக்குமாமே, அதுக்கு நானும் ஷாதும் போக போகிறோம், அதுக்காக தான் உங்களை நான் இன்வைட் பண்ண கால் பண்ணேன், நீங்களும் அங்கே வந்துட்டு அந்த விண்கல் விழுகும் போது சனம் உங்களை தேடி வரணும் அப்படின்னு விஷ் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னதும் அவனும் கண்ணை மூடிக்கிட்டு ரொம்ப சந்தோஷம்னா அப்போ கண்டிப்பாக வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்கான். இந்த பக்கம் நம்ம ஷாதுக்கு கால் வருது. இன்னைக்கு நைட்டு போபாலில் அந்த சசி கபூர் ஏதோ ஒரு அட்டாக் பண்ண போறான்னு எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால இவனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இன்னைக்கு நைட்டு அவள் எங்கே அட்டாக் பண்ண போறான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம ஹீரோயினுமே ரெடி ஆகிட்டா, ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு. அப்போ பார்த்தா பின்னாடி ஆஹில் வந்து நின்றுட்டு இருக்க மாதிரி அவளுக்கு தெரியுது. ஒன்றுமே புரியல. அவனும் சொல்கிறான், இந்த ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸில் நீ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எல்லாமே இவளோட இமேஜினேஷன் தான், இவளுக்கு ஒன்றுமே புரியல. நான் எதுக்காக அவரை பற்றி யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. பின்னாடி பார்த்தா அப்போ நம்ம ஷாத் வந்து நின்றுட்டு இருக்கான். அவனும் சொல்கிறான், இந்த ட்ரெஸ்ஸில் நீ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்க, நான் வெளியே வெயிட் பண்ணுறேன் வந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் இங்கேருந்து போயிடுறான். இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேரும் அந்த சூனியக்காரி கிட்ட போயிட்டு காக்கா பிடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அவள் சூனியக்காரி ஏதாவது கோவத்தில் பண்ணிடுவாளோ அப்படிங்கிற மாதிரி பயந்துக்கிட்டு எங்களை மன்னிச்சிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. அவளும் சரி பொழைச்சிப்போங்க, இந்த தடவை நான் அவங்கள மன்னிச்சிட்டேன், ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் ஆஹில் என்ன பண்ணுறாரு எது பண்ணுறாருங்கிறத நோட்டம் விட்டு வந்து என்கிட்ட சொல்லணும், அதுதான் அவங்களோட வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் இந்த வேலையை கொடுத்து அனுப்பிச்சு வச்சிடறா. அதே மாதிரி நம்ம ஆகிலுமே கிளம்பி வெளியே போயிட்டே இருக்கான். அதை பார்த்துட்டு இந்த சுனியக்காரிக்கிட்ட போயிட்டு அந்த விஷயத்த சொல்லவும் அவன் எங்கே போனான்னு நீங்கள் கேட்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவளும் வந்துட்டு பின்னாடியே போயிட்டு இருக்கா. போய் கதவை திறந்து பார்த்தா அங்கே அந்த காதலன் தான் நிற்கிறான். அதுவும் ஃபுல் போதையில் வந்திருப்பான் போல். அவன் அவளை பார்த்துட்டு என்னை மன்னிச்சிரு, நான் உங்ககிட்ட தெரியாமல் அப்படிலாம் பேசிட்டேன், ப்ளீஸ் என்னை மன்னிச்சு திரும்ப ஏற்றுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இங்கே பாரு, உன்னோட இந்த குழந்தைத்தனமான பேச்சை கேட்கறதுக்குலாம் எனக்கு டைம் இல்லை, மரியாதை இங்கேருந்து போனேன் வெளியே போனோம் அப்படின்னு சொன்னால் நான் ஒன்றும் குழந்தை இல்லை, நானே ஒரு குழந்தைக்கு அப்பாக போகிறேன், நீ எதுக்காக அப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, ப்ளீஸ் என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொன்னால் இவன் குடிச்சிருக்கான் போல, அதனால தான் இப்படி வளர்றான் போலன்னு யோசிச்சுட்டு சரி ஓகே நானும் உன்னை மன்னிச்சிட்டேன், நீ என்னை மன்னிச்சிடு, மற்றதெல்லாம் நம்ம அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னால் அவனும் கேட்க மாட்டேங்கிறான். அது எப்படி நீ என்ன அவ்வளோ ஈஸியாக மன்னிப்ப, அதுக்கெல்லாம் சான்ஸ் இல்லை, நீ என் மேலே கோவமாக தானே இருக்க, உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்டால் இங்கே பாருடா நான் மற்ற விஷயத்தெல்லாம் அப்புறமா வந்து பேசுகிறேன், கண்டிப்பாக நான் உன்னை மன்னிச்சிட்டேன்னு இங்கேருந்து கிளம்பு ஃபஸ்ட்டு, நாசியா பார்த்துட்டா பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொன்னால் நாசியா பற்றிலாம் எனக்கு கவலையே இல்லை, எனக்கு உன்னை பற்றி தான் கவலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கான். கரெக்டாக பார்த்தா அங்கே அந்த நாசியாவுமே வந்து இதெல்லாம் கேட்டுறா. அவளுக்கு ஒன்றுமே புரியல, பயங்கரமான ஷாக்காக இருக்குது. சைஃப் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடவும் தான் இவ திரும்பி பார்க்குறா, வசமாக மாட்டிக்கிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளும் வந்து கேட்குறா, என்ன நடக்குது இங்கே, எதுக்காக சைஃப் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டால் இவளும் சொல்கிறா, இல்லை என்கேஜ்மெண்ட் ஆனதுலேருந்து சைஃப் கிட்ட நான் சரியாக பேசலை, உனக்கே தெரியும்ல ஆஹில் இங்கேருந்து போனதுலேருந்து நான் ரொம்ப மூட் ஆஃப் ஆயிருந்தேன்னு சொல்லிட்டு, அதனால இவர் என்ன நினச்சிக்கிட்டாருன்னா ஒருவேளை அந்த கல்யாணத்தில் எனக்கு விருப்பம் இல்லைன்னா அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடுவணும்னு பயந்துட்டு இருக்காரு, அதனால தான் அப்படிலாம் பேசுறாரு, வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னா இவளும் கேட்குறா அவங்ககிட்ட, இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு. அவனும் உடனே அந்த சுனியக்காரியை பார்த்துட்டு இருக்கான். ஆமான்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை காட்டவும் ஆமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். அப்படியா சரி வா சைஃப் நம்ம போகலாம், இன்னைக்கு நைட்டு விண்கல் மேலேருந்து கீழே விழுக போகுது, அந்த நேரத்தில் நம்ம என்ன விஷ் கேட்டாலும் அது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேசிட்டே போயிட்டு இருக்கா. ஸோ இதை அந்த சூனியக்காரியும் கேட்டுட்டா அப்படின்னா இந்த விஷயத்துக்காக தான் ஆஹில் இங்கேருந்து வெளியே போயிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு இவளும் அங்கேருந்து போயிட்டு இருக்கா ஆஹிலை தேடி. இந்த பக்கம் ஷாதும் ஜன்னத்தும் அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க போல. ஸோ அப்போ விண்கல் எப்படா விழுகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா ஷா திடீர்னு அங்கேருந்து காணாம போயிடுறான். எங்கே போனாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவ பார்த்துட்டு இருக்கா. அவனுக்கு என்ன பயம்னா இது கூட்டமான ஏரியா தானே, ஒருவேளை இந்த இடத்துல அந்த சசி கபூர் ஏதாவது அட்டாக் பண்ணால் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சிட்டா இருக்கான். அப்போ பார்த்தா அதே மாதிரி அங்கே ஒரு பொம்மை கிடக்குது. அந்த பொம்மையை ஒரு பையன் போய் எடுக்க போகிறான். உடனே இவன் அந்த பொம்மையில் பாம் தான் இருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை போய் திட்டிட்டு இருக்கான். எதுக்காக அந்த பொம்மையை போய் எடுக்க போற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து அவனோட அம்மாவுமே வந்துடுறாங்க. அவன் அழுகிறத கேட்டுட்டு ஏன் இப்போ என் பையனை திட்டினீங்க அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு அறிவே இல்லையா, உங்கள் பையனை நீங்கள் ஒழுங்காக பார்த்துக்க மாட்டீங்களா, அந்த பொம்மையை போய் அவன் எடுக்க போகிறான், அதில் ஏதாவது பாம் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால் முடிஞ்சா பேசி முடிச்சிட்டிங்களா, அது அவனோட பொம்மை தான், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அது தொலைஞ்சு போயிடுச்சு, அது அங்கே கீழே கிடக்குதேன்னு அவன் எடுக்க போனான், இங்கேயும் அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த அம்மா திட்டிட்டு அங்கேருந்து போயிடுது. நம்ம சனமும் ஷாதை தேடிட்டு இருக்கா. அப்போ பார்த்தா ஆஹில் வந்துட்டு அவளோட ஷோல்டரில் கையை வைக்கவும் நீங்கள் வந்துட்டீங்களா ஷாத் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறா. பார்த்தா ஆஹில் தான் வந்துட்டு இருக்கான். என்னாச்சு ஷாத் எங்கே போனாரு அப்படின்னு கேட்டால் தெரியல, அவர் இங்கே தான் நின்றுட்டு இருந்தார், எங்கே போனாருன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தா அந்த பக்கமாக விண்கல் மேலேருந்து கீழே விழுக ஆரம்பிச்சிருச்சு. டக்குன்னு இவன் அவளோட கையை பிடிச்சிக்கிட்டு அங்கே பாரு விண்கல் விழுகுது, சீக்கிரமாக விஷ் கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவன் கண்ணை மூடிக்கிட்டு சனம் இப்போ என் கூட தான் இருக்கா, ஆனால் அவளுக்கு எதுவுமே ஞாபகத்தில் இல்லை, சீக்கிரமாக அவளுக்கு எல்லாமே ஞாபகம் வரணும், அவள் என் கூட திரும்பவும் சேரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவன் இப்படி கண்ணை மூடிட்டு விஷ் கேட்குறத பார்த்துட்டு அவளுமே கேட்குறா அவனுக்காக. இவர் கண்டிப்பாக சனம்காக தான் விஷ் கேட்டிருப்பாரு, கூடிய சீக்கிரத்துலேயே அவரோட சனம் அவருக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒரே விஷயம் தான் கேட்டுட்டு இருக்காங்க.
அப்படி இவங்க ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு விஷ் கேட்டுட்டு இருக்கிறத தூரத்துலேருந்து அந்த ஷாதுமே பார்த்துடுறான். அவன் ரெண்டு பேரையும் பார்த்துட்டு தப்பாக நினச்சிருவானோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. டக்குன்னு நம்ம சனமும் கையை விட்டுட்டு ஷாத் எங்கே போனாருன்னு தெரியலையே, அவர் இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ப்ளீஸ் எனக்காக ஷாதை போய் நீங்கள் தேடுறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் இவன் அங்கேருந்து போயிடுறான் ஷாதை தேடுறதுக்காக. பார்த்தா அந்த சூனியக்காரியும் அதே இடத்துக்கு தான் வந்துட்டா போல. அவளுமே வந்துட்டு ஆகில தேடிட்டு இருக்கா. இந்த பக்கம் நம்ம ஷாதோ கையில் ஒரு கிஃப்ட் வச்சிருக்கான். அதாவது நம்ம ஜனத்துக்கு கொடுக்கறதுக்காக ஒரு பெண்டன்ட் தான் வச்சிருக்கான். அதாவது இந்த பெண்டன்ட் அவகிட்ட கொடுத்து உண்மையெல்லாம் சொல்லணும் அப்படிங்கிறதான் அவனோட எண்ணமே. ஏன்னா ஒரு உறவு பொய்யில் ஆரம்பிக்கக்கூடாது. நான் அவகிட்ட நிறைய பொய் சொல்லிட்டேன், இதுக்கப்புறமாவது அவகிட்ட உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு எல்லா உண்மையுமே நான் அவகிட்ட சொல்லிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவனும் அங்கேருந்து வந்துட்டு இருக்கான். அந்த பக்கம் நம்ம ஆகில் தேடி வந்துட்டு இருக்கும் போது கரெக்டாக சூனியக்காரிக்கிட்ட மாட்டிக்கிட்டான். அவளும் கேட்குறா, இங்கே நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே இவன் தூரத்துலேருந்து சனமும் ஷாதும் நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு இப்போ நம்ம சனமை நோக்கி போனோம் அப்படின்னா சனம் உயிரோட இருக்கா அப்படிங்கிற விஷயம் இந்த சூனியக்காரிக்கு தெரிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு, ஒன்றும் இல்லையே சும்மா தான் வந்தேன், நீ எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு கேட்டா, நான் உங்களை தேடி தான் வந்தேன், கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் இங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிடுறான். இவளும் பின்னாடியே கிளம்பி போயிடுறா. அதுக்கப்புறம் ஷாது சனம் கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, ஜனத் நான் அவங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம், விண்கல் மேலேருந்து கீழே விழுந்துருச்சு, நான் அவங்க கையை பிடிச்சிக்கிட்டு நான் நிறைய விஷ் கேட்கணும்னு நினச்சேன், ஆனால் அது எதுவுமே நடக்காமல் போயிடுச்சு, எனக்கு ரொம்ப மூட் ஆஃபாக இருக்குது, வாங்க இங்கேருந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்போ இந்த சூனியக்காரி ஆகில பார்த்து கேட்குறா, நீங்கள் எதுக்காக அங்கே போனீங்க, யாரையாவது சந்திக்க போனீங்களா அப்படின்னு கேட்டால், இதே கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்கலாம்ல, நீ எதுக்காக அங்கே வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். அதுக்கு அவகிட்ட என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. சரி அதை விடுங்க, நீங்கள் தான் என்னை ஏர்போர்ட்லேயே விட்டுட்டு போயிட்டீங்கல்ல, அதுவும் இந்த ஊரை விட்டே போகணும்னு சொல்லிட்டு போனீங்க, அப்புறம் எதுக்காக திரும்பி வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டால், எனக்கு கொஞ்ச நாளைக்கு உங்ககிட்டேருந்து விடுதலை ஆகணும்னு தோணுச்சு, அதனால தான் நான் போனேன், இப்போ திரும்ப வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் இங்கேருந்து கிளம்பி உள்ளே போயிடுறான். இவளுக்கு ஒன்றுமே புரியல, சம்திங் ராங், ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, இவர் திரும்பி வந்ததுலேருந்து இவரோட நடவடிக்கையே சரியில்லையே, பேச்சில் கொஞ்சம் திமிர்த்தனம் தெரியுது, ஒருவேளை இதுக்கு காரணம் சனமாக இருப்பாளோ, சனமாக ஒருவேளை இவர் பார்த்துட்டாரா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. ஆனால் அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்துட்டு, சேச்சா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, ஏன்னா நான் தான் என் கண்ணால் பார்த்தனே, அவள் பாகிஸ்தான்ல இருக்கா, ஆனால் இவர் எப்படி பார்த்துருக்க முடியும், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, பட் இருந்தாலும் இது உண்மையா இல்லையாங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேரும் ஹோட்டல் ரூமுக்கு வந்துட்டாங்க. வந்து பார்த்தா அவங்க கொண்டு வந்த சூட்கேஸை காணும் போல், அது மிஸ் ஆயிடுச்சு. எங்கே போச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டால் மேனேஜர் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க, என்ன இவ்வளோ கேர்லெஸ்ஸாக பதில் சொல்லிட்டு இருக்கீங்க, அதில் நான் எவ்வளோ பழமையான பொருட்கள்லாம் ஷாப்பிங் பண்ணி வச்சுருந்தேன் தெரியுமா, எனக்கு இப்போ அது உடனே வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவ டென்ஷனாக கத்திட்டு இருக்கா. நீ ஒன்றும் டென்ஷன் ஆகாத, இங்கே பாருங்க எங்களுக்கு அந்த பேக் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவனும் ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறான். அப்போ இவனுக்கு கால் வந்துடுது, சசி கபூர் ஒரு இடத்துல அட்டாக் பண்ண போகிறதா, ஸோ அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கான். அங்கே அவகிட்டயுமே போய் சமாதானப்படுத்துறான், நீ எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகிற, பேக் கண்டிப்பாக கிடச்சிரும், அது மட்டும் இல்லாமல் அதெல்லாம் சாதாரண பொருட்கள் தானே, அதுக்காக நீ ஏன் இவ்வளோ வருத்தப்படுற அப்படின்னு சொல்லி கேட்டால், இங்கே பாருங்க ஷாத், நான் என்னோட பழைய விஷயத்தெல்லாம் மறந்துட்டேன், அட்லீஸ்ட் பழமையான பொருட்களையாவது என் கூட வச்சுக்கலான்னு நினச்சேன், ஆனால் இப்போ அதுவும் முடியாமல் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவள் அப்படி அப்செட்டாக இருக்கிறத பார்த்துட்டு இவனுக்கு ஒன்றுமே புரியல. இவன் உடனே ஆயிலுக்கு கால் பண்ணி இந்த விஷயத்த சொல்கிறான். இந்த மாதிரி பேக் தொலைஞ்சு போச்சு, அதில் ஜன்னத் நிறைய பழமையான பொருட்கள்லாம் ஷாப்பிங் பண்ணி வச்சுருந்தா, இப்போ அதெல்லாம் காணா போயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சதும் ரொம்ப மூட் ஆஃபாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்களே ஒரு அரச குடும்பத்தை சேர்ந்த ஃபேமிலி தான், ஸோ அதனால் எங்கள் வீட்டில் நிறைய பழமையான பொருட்கள்லாம் இருக்குது, நான் அதை எடுத்துகிட்டு வந்துட்டு தரேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், சரி நீங்கள் வாங்க, நான் இங்கேருந்து கிளம்பி வெளியே போகிறேன், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் இவனும் போயிட்டு அவனோட வீட்டில் இருக்கிற அந்த பழமையான பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு சூட்கேஸில் வச்சுக்கிட்டு இருக்கான், சிலை அது மாதிரி ஐட்டம்லாம். ஸோ இதெல்லாம் தூரத்துலேருந்து அந்த லத்தீஃபும் பார்த்துட்டு உடனே இந்த விஷயத்தை போயிட்டு அந்த சூனியக்காரிட்ட வத்தி வச்சிடுறா. அவளுக்கு ஒன்றுமே புரியல, ஆகில் எதுக்காக இங்கே இருக்கிற பொருட்கள்லாம் எடுத்து சூட்கேஸில் வச்சுட்டு இருக்காரு, வெளியே எங்கேயும் கொண்டு போகிறாரா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அந்த லத்தீஃப் கிட்ட காதில் ஏதோ ஓதுறா, என்ன சொன்னான்னு தெரியல. அடுத்த செகண்டே இவ அந்த பக்கமாக ஆகிலோட ரூம் பக்கத்தில் நின்றுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கா. உடனே அவனும் பேக் பண்ணி வச்சுட்டு அங்கேருந்து போயிட்டு இவ அழுகிறத பார்த்துட்டு என்னாச்சு உனக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கா. அவன்கிட்ட அப்படி பேச்சு கொடுக்குற நேரமாக பார்த்தா அந்த பக்கம் சூனியக்காரி அவனோட ரூமுக்குள்ளே போயிட்டு அந்த பொருட்கள்லாம் எடுத்து வெளியே வச்சுட்டு அந்த சூட்கேஸ்க்குள்ளே இவ போயிட்டு ஜிப்பை போட்டுக்கிறா. இங்கே இவனுமே வந்து கேட்குறான், என்னாச்சு உனக்கு, எதுக்காக நீ இப்படி அழுகுற அப்படின்னு கேட்டா, நான் என்னத்த சொல்ல, நான் எவ்வளோ அழகாக இருக்கேன், ஆனால் இருந்தாலும் இது வரைக்கும் எவனுமே எனக்கு ஒரு தடவை கூட ப்ரப்போஸ் பண்ணதில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அழுகிறா. அதாவது சும்மா ட்ராமா தான் எல்லாமே, நீ ஒன்றும் கவலைப்படாத, உன்னை தேடி கூடிய சீக்கிரத்தில் ஒரு ராஜகுமாரன் வரத்தான் போகிறான், நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் இங்கேருந்து போயிடுறான். வந்து பார்த்தா பேக்கை தூக்கும் போது செம வெயிட்டாக இருக்குது. என்ன இது திடீர்னு எப்படி இவ்வளோ வெயிட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூட்கேஸை எடுத்துக்கிட்டு அப்படியே அவன் பாட்டுக்கே கிளம்பி போயிட்டே இருக்கான். இந்த பக்கம் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க அந்த லத்தீஃப்கோ ஒன்றும் புரியல, நம்ம ஏதாவது அவசரப்பட்டு தப்பு பண்ணிட்டோமோ, இதனால ஆஹிலுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிக்கிறா. இதை நீ சொல்கிறதுக்கு முன்னாடியெல்லாம் யோசிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த சூட்கேஸை நம்ம ஆஹில் வந்துட்டு ஜன்னத்தை பார்க்கறதுக்காக, அதாவது நம்ம சனமா பார்க்கறதுக்காக தான் கொண்டுட்டு போயிட்டே இருக்கான். அங்கே போனால் சனம் உயிரோட இருக்கா அப்படிங்கிற உண்மை அந்த சூனியக்காரிக்குமே தெரிஞ்சிடும். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் நினச்சி நம்ம அடுத்த பாட்டில் பார்த்து தெரிஞ்சுப்போம். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.